நிஷாவா, நம்ம படம் பார்க்க போகலாம். மாமா ரூமை பூட்டி சாவி எங்கே வச்சிருக்குன்னு உனக்கு தானே தெரியும். வாய, நம்ம கொஞ்ச நேரம் படம் பார்த்துட்டு வரலாம். நான் வரமாட்டேன்ப்பா, மாமா வந்தா என்னைய தான் திட்டும். வா நிஷா, நம்ம ரெண்டு பேரும் பார்க்கலாம். மாமா வரத்துக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்கு. மாமாவுக்கு ஆஃபீஸ் அஞ்சு மணிக்கு தானே முடியும். வாங்க. ஆமா, நீ சொல்றதும் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. சரி வா, நம்ம ரெண்டு பேரும் போய் படம் பார்க்கலாம். ஆனா ஒரு கண்டிஷன், மாமா வரத்துக்குள்ள நம்ம திரும்பி வந்துடணும். ரூமை பூட்டி வச்சுட்டு. இல்லைன்னா மாமா வந்து என்னைய தான் திட்டும். அது மட்டும் இல்லாம எனக்கு பிடிச்சதை தான் நான் பார்ப்பேன். சரியா? இந்த டீலிங்க்கு ஓகேவா? ரொம்ப தான் பண்ற. சரி, ஓகே ஓகே, வா போலாம். ரொம்ப தான் பண்றா. எனக்கு ஒரு கவனம் வரும், நீ போயிடும். இப்போ வச்சுக்கிறவங்க. என்னடா தனியா நின்று பேசிட்டு இருக்க? ஒன்றும் இல்லை நிஷா, வா நம்ம போகலாம். என்ன நிஷா, cartoon சேனலே பார்த்துட்டு இருக்க? வா நம்ம ஹாரர் மூவி பார்க்கலாம். ஏ, நான் என்னடா சொன்னேன்? எனக்கு பிடிச்ச சேனல் தான் நான் பார்ப்பேன், சரியா? அதை தான் நீ பார்க்கணும். இதுதான் கண்டிஷன். அதிகமாக பேசுனேன் நான் மாமா கிட்ட போட்டு கொடுத்துருவேன். சரி சரி, பாரு. அப்படி இருக்கணும். ம், நான் யாரு? இருடி, மாமா வரத்துக்குள்ள நான் ஓடி போயிடுறேன். நீ மாமா கிட்ட மாட்ட வைக்கிறேன் பாரு. சரி பாரு. மணி வேற நாலு ஐம்பது ஆச்சு. இதை கூட தெரியாம அவ ஹேன்னு படம் பார்த்துட்டு இருக்கா. நான் எஸ்கேப் ஆகிறேன் பாரு. சரி நிஷா, நீ தான் எனக்கு பிடிச்ச சேனலையே வைக்க மாட்டேங்கிற. நான் போறேன். போடா. மாமா வரப்போகுது, அது கூட தெரியாம பைத்தியம் பார்த்துட்டு இருக்கு.
என்ன இது, நம்ம ரூமு திறந்து இருக்கிற மாதிரி இருக்குதே. நிஷா, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயோ மாமா.